கேரளா வயநாட்டில் தென்மேற்கு பருவமழை ருத்ர தாண்டவம் ஆடியிருக்கு. கடந்த ஒரு மாத காலமாக இடைவிடாம கொட்டி தீர்த்தது பருவமழை. இதனால வயநாட்டில் காட்டாற்று வெள்ளம் ஆக்ரோஷமாக பாய்ந்தோடிருக்கு. கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம், திருச்சூர், எர்ணாகுளம் பல பகுதிகளும் கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய மலை மாவட்டமான வயநாட்டிலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் பழங்குடியின மக்களும் தான் அதிக அளவில் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வயநாட்டில் தான் சூரமாலா, முண்டக்கை, அட்டமலை, குன்னூர் போன்ற பகுதிகளில் தற்போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த மிக மோசமான நிலச்சரிவால் பல கிராமங்கள் மண்ணோடு மண்ணாக புதைஞ்சிருச்சு. சாலைகள், பாலங்கள் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டிருக்கு. ஊரையே விழுங்கியிருக்கு இந்த நிலச்சரிவு. கிட்டத்தட்ட 400 குடும்பங்கள் இந்த நிலச்சரிவில் சிக்கியிருக்கு. மேற்பாரி, முண்டக்கை டவுன், சூரல்மாலா இந்த இடத்தில் பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதுவரை 1000 பேரை காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதுவரை 150 பேர் உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாகலாம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக அடுத்தடுத்து 4 மணி நேரத்தில் 3 மலை சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் தான் இவ்வளவு மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு பத்தி நேத்துல இருந்து எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வருவாய்த்துறையினர் வயநாட்டில் சிறிய அளவிலான நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் போயிட்டு அங்க இருந்திருக்க மக்களை மீட்டு சூரல் மலையில் இருந்த ஒரு ஸ்கூலில் தங்க வச்சிருக்காங்க. ஆனா இப்போ அந்த பகுதியில் ஏற்பட்ட மலைச்சரிவில் அந்த ஸ்கூலே மண்ணில் புதஞ்சிருச்சாம். இதுல கிட்டத்தட்ட 42 பேர் பலியாயிருக்காங்க. நிலச்சரிவை தொடர்ந்து கோவை சூலூரில் இருந்து வயநாட்டிற்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான 2 ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இது தவிர இந்திய இராணுவத்தின் பாதுகாப்பு படையின் 2 பட்டாலியன்களும் கண்ணூரில் இருந்து வயநாட்டிற்கு சென்றுள்ளன. அங்கே அவர்கள் மீட்பு பணியில் துரிதமாக மேற்கொண்டு வருகின்றனர். முகாமில் இருந்து உடல்கள் பிணவறைக்கு கொண்டு செல்லும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதுபோல் இந்த நிலச்சரிவால் சாலியாறு ஆற்றில் பலர் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் குடும்பங்கள் வாழும் பகுதி என சொல்லப்படுகிறது. குறித்து அதிகாரிகள் கூறுகையில், நிலச்சரிவு ஏற்பட்ட முண்டக்கையில் ஏராளமான வீடுகள், கடைகள் மற்றும் வாகனங்கள் இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ளன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கேரள முதல்வர் பினராயி விஜயனிடம் தொலைபேசி வழியாக பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். அது மட்டுமில்லாமல் தமிழக ஆளுநர் RN Ravi, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, பாமக தலைவர் அன்புமணி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ரா. முத்தரசன், தமாக தலைவர் GK Vasan, பொதுச் செயலாளர் TTV Dinakaran, இது போன்று முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம், அமைச்சர் உதயநிதி, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன், Nam Tamil கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹருல்லா, கே. சசிகலா, முன்னாள் எம். பி. சரத்குமார், கொங்குநாடு மக்கள் கட்சி இ. ஆர். ஈஸ்வரன், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் கேரள அரசுக்கு 5 கோடி நிதி வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார். கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மத்திய கேரளாவிலிருந்து வடக்கு கேரளா வரை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, காசர்கோடு, கண்ணனூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதுபோல் எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொல்லம், ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், மலப்புரம், கண்ணனூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிக கனமழை பெய்யும் என்றும் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் 10 மாவட்டங்களில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மழை தொடர்ந்து பொழியும் பட்சத்தில் இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாக அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளனர். தற்போது வரை மிதமான மழை பெய்து வருகிறது. ஏற்கனவே நேற்று அதிகாலை நேர்ந்த நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 150க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். நிலச்சரிவு இயற்கை பேரிடர் என்பதால் இதனை தடுக்க முடியாது. ஆனால் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும் என காலநிலை ஆய்வாளர் ஸ்ரீதர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆபத்தான பகுதிகளில் உள்ள மக்களை வேறு இடத்தில் குடியமர்த்த வேண்டும் என அறிவுறுத்திய அவர், நிலச்சரிவு நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பே எச்சரிக்கை விடுத்தும் கண்டு கொள்ளப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.